நண்பர்களே வணக்கம். நான் வந்து இப்போ அரியலுர் மாவட்டம் சிலுவைச்சேரிங்கிற கிராமத்தில் நான் இப்போ இருக்கிறேன். நான் வந்து என் வியாபாரத்துக்காக நானும் கொஞ்சம் பிளாக்கன்று மாங்கன்று எல்லாம் எடுக்க வந்திருக்கேன். இவங்க தான் அந்த ஓனர் அம்மா தான் இருக்காங்க பாருங்க. இதுக்கு மேலே வாங்க, அவங்க நர்சரிலாம் சுற்றி பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒட்டு முந்திரி கன்று இருக்குது.
அது அதுலேயும் எடுத்துக்க.
இங்கே பாருங்க,
வேப்பங்கன்னுலேருந்து
எடு எடு. சந்தன கண்ணு எடு, நெல்லி கண்ணு எடு.
எடுக்கிறேங்க. ஒட்டு முந்திரி இருக்குது. அடுத்தது வந்து தேக்கங்கன்று இருக்குது. அடுத்தது வந்து இங்கே பாருங்க, தென்னம்பிள்ளை இருக்குது. இது வந்து சந்தன மரம் இருக்குது. இது வந்து சந்தன மரம் பாருங்க. நெல்லிக்கன்று, பெரிய நெல்லிக்காய். இந்த பாருங்க, மர வகையெல்லாம் இந்த அங்கே இருக்குது பாருங்க. இதோ இருக்குது, வரேன் இருங்க.
அந்த
அடுத்தது வந்து பூக்கன்று, இந்த பாருங்க, ஒட்டு மாங்கன்று. அடுத்தது வந்து செம்பருத்தி செடி. இங்கே பாருங்க, ஒயிட் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லோ கலர் இருக்குது. இந்த செம்பருத்திலாம் இருக்குது பாருங்க, செம்பருத்தி இருக்குது. அப்புறம் வந்து இப்போ இருங்க, அங்கே வாங்க காட்டுறேன். வேப்பங்கன்று. அடுத்தது இந்த வரேன். அடுத்தது வந்து அந்த பக்கம் அந்த ரோடில் வந்து கொய்யாக்கன்று இருக்குது பாருங்க, கொய்யாக்கன்று. இந்த கன்று பேர் என்னம்மா? மகாகனி. மகாகனி இங்கே பாருங்க, மகாகனி ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. மகாகனி. இங்கே பாருங்க, செம்மரம். செம்மரம் வந்து இந்த ஹைட்டில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அங்கே பாருங்க, அந்த அங்கே உயரமாக குச்சியில் அங்கே கட்டி இருக்கு பாருங்க, அங்கேயும் இருக்குது. அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பாதாம் மரங்க. பாதாம் மரம், பாதாம் மரம் இருக்குது. இது வந்து நாட்டு முந்திரி. அது வந்து ஒட்டு முந்திரி, இது வந்து நாட்டு முந்திரி. அப்புறம் தேக்கங்கன்று பாருங்கள், தேக்கங்கன்று அவைலபிளாக இருக்குது.
அப்புறம் வந்து பிலாக்கன்று இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து மாங்கன்று. அதாவது எல்லா வகையான பலா கன்றும் இங்கே பல வகையான கன்று இருக்குது. இது வந்து எலுமிச்சங்கன்று இங்கே பாருங்கள், எலுமிச்சங்கன்று இங்கே பாருங்க. பிலாக்கன்று எவ்வளோ ஹைட்டு, என்ன என் உயரத்தை 6 அடிக்கு மேலேயே இருக்குது கன்று. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். மகாகனி, செம்மரம், தேக்கு, சில்வர் வுட்டு எல்லாமே என் உயரத்துலேயும் இருக்குது பாருங்க. அங்கே தூக்கி காட்டுறேன் பாருங்க, அந்த மாமரத்துக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து என் ஹைட்டோட 7 அடி 8 அடியில் கூட இருக்குங்க. கொய்யா மரம் பாருங்க, மாதுளங்கன்று, மாதுளை. அதேமாதிரி ஒட்டு நெல்லியும் இருக்குங்க. ஒட்டு நெல்லி அங்கே பதியம் போட்டிருக்காங்க. சாதா நெல்லி வந்து இது வந்து சாதா நெல்லி இங்கே இருக்குங்க. இதெல்லாம் சாதா நெல்லி. அங்கே ஒட்டு நெல்லியும் இருக்குது.